நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா மண்ணு மாறின்னுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மண்ணு மாதிரியே இருப்பான். மண்ணு மாதிரியே இருக்கக்கூடிய அவன் எதுக்குமே லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு கூட ஒரு மனிதனை சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மனிதன் சில நேரங்களில் சில ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உச்சத்தில் வாழ்ந்துட்டு இருப்பார் சார். மிகப்பெரிய புகழ், பொருள் எல்லாத்தையும் அவர் வந்து தன லாபங்களை கொட்டி கொடுத்து மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவர்களுடைய வாழ்க்கை தரமே மாறி போய் மிகப்பெரிய உச்சத்தில் மற்றவர்கள் பேசக்கூடிய அளவிற்கு இவருடைய தரமே மாறி போயிருக்கும் சார். இந்த மாதிரி அமைப்பில் யாருமே மண்ணுன்னு சொல்ல முடியாது சார். அது அந்தந்த கிரகங்கள் நிலவரம் வர சொல்ல, கிரகத்தினுடைய தசாக்காலம் வர சொல்ல அவர்களுடைய தன்மையை மாற்றிடும், அவர்களுடைய தரத்தையே மாற்றிடும் சார். ஒரு சிலர் வந்து மிகப்பெரிய உச்சாணி கொம்புல புகழ், பொருள், பொன், பொருள், புகழ் இந்த உச்சதாரியில் இருப்பாங்க. அப்படியே அடி மட்டத்தில் விழுந்து சரி சமமாக நிலைகுலையே வச்சிடும். அதனுடைய அப்படியே ஆப்போசிட்டாக போயிடும். எந்த அளவுக்கு புகழ் இருந்தோ அந்த அளவுக்கு வீழ்ச்சியும் கொடுக்காம விடாது சார். அப்போ இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு தான் சார். சார், ஒரு மனிதனை ராகு மாதிரி ஒரு பெரிய பணக்கார தன்மையை கொடுக்கவே விடாது சார். கொடுக்காம இந்த ராகு மட்டும்தான் மிகப்பெரிய செல்வந்த யோகத்தை அள்ளி கொடுக்கிறவர் தான். கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குதுன்றாங்க பாருங்க, அது இந்த ராகு தசை நடக்குது இல்லையா, அவர்களுக்கே சொந்தமான இந்த வார்த்தை. ஒரு ராகு தசை ஒருத்தருக்கு நல்ல நிலைப்பாடுகள் நடந்ததுன்னு வைங்க, அவருக்கு கூரையை பிச்சுக்கிட்டு பணத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டும் சார். அப்படியே அவர் சாதாரணமாக இருந்தால் கூட அவருக்கு கொட்டும். அப்படிப்பட்ட குறுக்கு வழியில் தான் அவருக்கு கொட்டும். பணத்தையும் செல்வத்தையும் புயல் காற்று மாதிரி அடித்து பிச்சு கொட்டும் சார். அப்படியே கூரையை பிச்சுக்கிட்டு முறைகேடான வழிகளில் குறுக்கு வழிகளிலெல்லாம் தேர்ந்தெடுத்து திடீரென மிகப்பெரிய செல்வந்தத்திற்குண்டான யோகத்தை அடையக்கூடியவர் இந்த ராகு தசை. இந்த ராகு தான் அதை கொடுப்பார். ராகு என்றாலே ஒரு நிச்சயமான உண்மைன்னு சொல்லிடலாம், கண்டிப்பாக செய்வார்னு சொல்லிடலாம் சார். மடியில் கணம் வழியில் பயம் என்ற வார்த்தைக்கே ராகு கிட்ட கிடையாது சார். அந்த அளவுக்கு போல்டாக செயல்படுவார். குறுக்கு வழி தான், ஆனால் அதை பற்றி மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள்ன்றது பேச்சுக்கே இடம் கிடையாது. அவ்வளோ போல்டாக செயல்படுவார் இந்த ராகு சார். மிக சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்களை தர வரிசையில் கொடுப்பவர் தான், அள்ளி கொடுக்கும் யோகம் தான் இந்த ராகு. யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. தன்னை பற்றி மட்டுமே சிந்தனை, தன்னை பற்றி மட்டுமே யோசனை, மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய முன்னேற்றம், தன்னுடைய சிந்தனை, இந்த தன் முன்னேற்றம் மட்டுமே பிரதானம் என்று குறுக்கு வழியில் மற்றவர்களுக்கு தெரியாமல் செய்யக்கூடாத செயல்களில் செய்து மிகப்பெரிய யோகத்தையும் செல்வத்தையும் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குற மாதிரி பணத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டக்கூடிய இந்த ராகு தசை சாதுரியமான எண்ணங்கள், சாதுரியமான செயல்பாடுகள் மூலமாக மற்றவர்களுக்கு தெரியாமலேயே சூழ்ச்சி செய்து மிகப்பெரிய செல்வ செழிப்பை கொட்டி கொடுப்பது தான் இந்த ராகு. இந்த ராகு சிறு வயதில் வந்தால் கல்வியில் தடையை கொடுக்கும் சார். கண்டிப்பாக கல்வியில் தடை கொடுக்கும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, ராகு வந்து ஒரு போகக்காரகன். கூடா நட்பு கேடாய் முடியும் என்பது மாதிரி கெட்ட நண்பர்களுடைய சகவாசத்தினால் ஈர்க்கப்பட்டு இவர்கள் உலக போகத்தை அனுபவிக்கக்கூடிய சகவாசம் ஏற்பட்டு கல்வியில் வீழ்ச்சியை கொடுக்கும் சார். அதனால்தான் ராகு திசை சிறு வயதில் வந்தால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று பல பேர்களுக்கு நான் சொல்லி அவர்களை வந்து சரியான விதத்தில் சரியான அளவீட்டில் அவர்களை காப்பாற்றி இந்த ராகு தசையில் அவர்களை என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். அப்பொழுது ஒரு ராகு தசை மண்ணு மாதிரி இருக்கும் ஒரு மனிதனை மகா உன்னதமான நிலைக்கு மாற்றி ஒரு புகழ், மிகப்பெரிய புகழ், பொன் பொருள் தன லாபங்களை கொடுத்து மற்றவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய மற்றவர்கள் மிகப்பெரிய அளவில் பேசக்கூடிய தரத்திற்கு இவருடைய வாழ்க்கை நிலைமையே மாறிடும் சார். இந்த ராகு தசை எப்படி இருக்கணுமோ அந்த விதத்தில் அமர்ந்தால் மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். உங்களுக்கு ராகு தசை வருதா பாருங்க. ராகு தசை வந்ததுன்னா மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன்னு நினச்சிக்கிங்க. ஆனால் சில நிலைப்பாடுகளில் கரெக்டாக இருக்கணும். இந்த ராகுனாவே ஆனால் அப்படின்னு சொல்லி தான் சார் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னாக்கா இந்த ராகு கொடுக்கக்கூடிய பலன்கள் ஏராளம் ஏராளம். இந்த ராகுவை போய் கொடுப்பாரும் இல்லை, ராகு போய் கெடுப்பாரும் இல்லைன்ற மாதிரி அள்ளி கொடுத்த எந்த ராகு தசையாக இருந்தாலும் பிற்காலத்தில் வரக்கூடிய அந்த சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தியில் கடுமையான வீழ்ச்சிகளையும் கொடுத்து நிலைகுலைய வைக்காமல் விடாது என்பதையும் மறக்கவே கூடாது சார். ஏனென்றால் இந்த ராகுவை நம்பவே கூடாது. அள்ளியும் கொடுப்பாரு, கடைசியில் மொத்தமாக எடுத்து போயிட்டு கிள்ளி விட்டுட்டு போயிடுவார். அதனால் நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கு மேஷ லக்னத்தை பற்றி சொல்கிறேன். மேஷ லக்னமாக நீங்கள் இருந்தால் ராகு எந்தெந்த இடங்களில் இருந்தால் யோகத்தை செய்யும் என்பதை உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். நீங்கள் மேஷ லக்னமாக இருந்து மேஷ லக்னத்திலேயே ராகு இருந்தால், மேஷ லக்னாதிபதி யாரு? செவ்வாய் இல்லையா? அப்போ செவ்வாய்ன்றவர் எப்படி சார்? அவருடைய குணம் எப்படி இருக்கும்? துடிப்பு, கோபம், கொந்தளிக்கக்கூடிய கிரகம் இல்லையா செவ்வாய்?
மிலிட்ரி மேன் மாதிரி பேசக்கூடிய தன்மை, ஒரு ஆக்ரோஷமான கிரகம் இல்லையா செவ்வாய். அந்த இடத்தில் ராகு அமர்ந்தால் செவ்வாயை போலவே செயல்படுவார். சில நிலைப்பாடுகளில் சரியான இடத்தில் வீடு கொடுத்த அந்த செவ்வாய் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கணும். அதே சமயத்தில் அந்த மேஷ லக்னத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகுவை சுக்கிரன் பார்க்கணும். இப்படிப்பட்ட நிலைப்பாடுகளில் அமர்ந்து வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறையாமல் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்கும் சார் இந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு. அதற்கடுத்து ரிஷபத்தில் ஓரளவு பலனை கொடுக்கும். அதற்கடுத்து மிதுனத்தில் ராகு அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார் இந்த மேஷ லக்னத்திற்கு. மேஷ லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் ராகு அமர்ந்து அந்த ராகு சாரம் பெற்றவன் கரெக்டாக இருக்கணும் சார். அந்த ராகுக்கு வீடு கொடுத்தவன் சரியான விதத்தில் இருக்கணும். அப்போ ராகுக்கு சாரம் வந்து பார்த்தீங்கன்னா குரு சாரம் பெற்றிருந்து நீங்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுங்க சார். மேஷ லக்னத்திற்கு 9ஆம் இடமான அந்த குரு சாரம் அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் அமர்ந்து அந்த ராகு தசை வந்ததுன்னு வைங்க, இவர்களுக்கு கோடிக்கணக்கான பணத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர். அப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை கொட்டி கொடுத்துடும் சார் இவர்களுக்கு. அதற்கடுத்து கடகராகு. கடகராகு ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கும். இருந்தாலும் அந்த சந்திரனுக்கு இருள் கிரகம் இல்லையா அது, ஆனாலும் கொஞ்சம் சில நிலைப்பாடுகளில் சரியான விதத்தில் சுப கிரகங்கள் பார்வையும் வீடு கொடுத்தனுடைய நிலைப்பாடும் வைத்து தான் சார் பலன் கொடுக்கும். அதற்கடுத்து சூரியன், அந்த சூரியனான சிம்ம ராசியில், சூரியனுக்கு அதிபதியான சிம்ம ராசியில் அந்த ராகு அமர்வு பெற்றாலும் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார். சில நிலைப்பாடுகள் சில அளவீடுகளில் சரியான விதத்தில் அமர்ந்திருந்தால் ஒழிய இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கவே கொடுக்காது. அந்த சிம்ம ராசியில் மேஷ லக்னத்திற்கு சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடாது. அதற்கடுத்து புதன், புதனோட வீடான கன்னி ராசியில் ராகு அமர்வு பெறுவது என்பது மிகப்பெரிய யோகம் சார். அந்த ராகு கன்னி ராசியில் அமர்ந்திருந்தால் மேஷ லக்னத்திற்கு 5ஆம் வீடான சூரியன் சாரம் பெற்றுக்கணும். உத்திர நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலோ அல்லது சந்திரன் அஸ்தம் நட்சத்திரத்தில் அமர்ந்தாலோ ஓரளவு நல்ல பலன்களை நிச்சயம் கொடுக்கும் சார். அதே சமயத்தில் 6ஆம் இடத்தில் இருக்கும் ராகு கண்டிப்பாக ருண ரோகத்தையும் கொடுக்கின்றதையும் மறக்கக்கூடாது, கடனையும் கொடுக்க என்பதையும் மறக்கக்கூடாது. ஏனென்றால் ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்து அதனுடனே புதன் உச்சம் பெற்றிருந்தால் மிகப்பெரிய உடல்நல நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தலை தூக்கும் என்பதை மறக்கவே கூடாது சார். அதற்கடுத்து துலா ராசியில் மேஷ லக்னத்திற்கு துலா ராசியில் அமர்வு பெற்றிருந்தால் ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கும் சார். அதனுடைய நிலைப்பாடுகளில் வீடு கொடுத்தவன் குரு பார்வை அந்த பௌர்ணமி சந்திரனாக இருந்து அதனுடைய பார்வையெல்லாம் பெற்றதேயானால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாக இருப்பார். அதற்கடுத்து விருச்சிகம் இருக்கவே கூடாது தசை.
மேஷ லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் விருச்சிகத்தில் ராகு அமர்ந்து அந்த ராகுக்கு வீடு கொடுத்தவன் செவ்வாய் உச்சம் பெற்று மகர ராசியில் அமர்ந்து தசா நடத்திச்சின்னு வைங்க, இவருக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துரும் சார். வீண் வம்பு வழக்குகளை அள்ளி கொடுத்துரும். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கவே கூடாது. அதற்கு செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவன் அந்த ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உச்சதாரில் அமர்ந்திருந்தால் அதற்கு அந்த செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் குரு பார்வை இருந்தால் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், ஓரளவு நன்மைகளை கொடுக்கும்னு சொல்லிடலாம். சுக்கிரன் பார்வையோ குரு பார்வையோ கண்டிப்பாக இருக்கணும். அல்லது பௌர்ணமி சந்திரனாக இருந்து அந்த சந்திரனுடைய பார்வை இருக்கணும் சார். சந்திரன் உச்சம் பெற்று அதனுடைய பார்வை ராகுக்கு பெற்று செவ்வாய்க்கு குரு பார்வை அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன். அதற்கடுத்து தனுசு ராசியில் ராகு அமர்ந்து அதனை அந்த தனுசு ராசி வீட்டு அதிபதி பலம் பெற்றிருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அதற்கடுத்து மகர ராகு அற்புதமான இடம். மகர ராசியில் மேஷ லக்கணத்திற்கு மகர ராசியில் ராகு அமர்ந்திருந்தால் அந்த இடத்தில் வீடு கொடுத்தவன் உச்சம் பெற்றிருந்தால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இந்த ராகு தசையில். அதே சமயத்தில் இந்த ராகு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களுடைய சாரம் எந்த சாரமாவது வாங்கியிருக்கட்டும் சார். உத்திராடம் நட்சத்திரம் சாரம் இருக்கட்டும், திருவோணம் நட்சத்திரம் சாரம் இருந்தாலும் பரவாயில்ல, அவிட்டம் நட்சத்திரம் சாரம் இருந்தாலும் பரவாயில்ல, மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன். அந்த சாரம் கொடுத்தவனும் வீடு கொடுத்தவனும் நல்ல நிலையில் அமர்ந்து ஒருவருக்கு ஒருவர் மறையாமல் இருந்து லக்னாதிபதியும் பலம் பெற்று இவர்களுடைய தசா காலம் வந்ததுனாக்கா மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்காம விடாது சார். இவர்களுக்கு அப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரன்னா அந்த மகர ராகு கொடுக்கும். அதற்கடுத்து கும்பராசியில் ராகு அமர்ந்தாலும் பரவாயில்ல, கும்பராசியில் ராகு அமர்ந்து மேஷ லக்னமாக இருந்து கும்பராசியில் ராகு அமர்ந்து அதனுடைய தசா காலம் வந்ததுன்னு வைங்க, உபஜய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும் சார். அதற்கு வீடு கொடுத்தவனும் மேஷ லக்னத்திற்குண்டான அதிபதி பலம் பெற்று அந்த 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கும்ப ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுக்கு வீடு கொடுத்தவன் ராகுக்கு சாரம் கொடுத்தவன் எல்லா நிலைப்பாடுகளையும் கெடாமல் ஆட்சியாக உச்சமாக இருந்து பலனை அள்ளி கொடுக்கும் சார். அதன அந்த கும்ப லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவை சுப கிரகங்கள் பார்வை பெற்று அற்புதமான நிலையில் அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன். அது மட்டும் அல்லாமல் இந்த மேஷ லக்னத்திற்கு மீன ராசி என்று சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டில் அமர்ந்திருந்தா இருக்கவே கூடாத இடம் கூட சொல்லுவேன் நான். ஏன் கேட்டால் அதில் பாருங்க, உத்திரட்டாதி நட்சத்திரம் கூட ஓரளவு பரவாயில்லன்னு சொல்லிடலாம்.
பூரட்டாதி கூட பரவாயில்லன்னு சொல்லிடலாம். ஆனால் ரேவதி நட்சத்திர சாரம் பெற்று அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார். ருண ரோக சத்ரு வியாதிகளையும் கொடுத்து மிகப்பெரிய கடனையும் கொடுத்து நிலைகுலைய வச்சிடும். இந்த மேஷ லக்னத்திற்கு மிதுன ராசி, கன்னி ராசி, மகர ராசி, கும்ப ராசி இந்த இடங்களில் மட்டுமே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். இந்த இடங்களில் மேஷம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் இந்த இடங்களில் ராகு அமர்வு பெற்று ராகுக்கு வீடு கொடுத்தவனும் ராகுக்கு சாரம் கொடுத்தவனும் நல்ல நிலைப்பாடில் அமர்ந்து மேஷ லக்னாதிபதி உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ அமர்ந்து ராகுக்கு 4ஆம் இடத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து அந்த ராகுக்கு 7ஆம் வீட்டில் ஒரு கிரகம் அமர்ந்து அந்த ராகுக்கு 10ஆம் வீட்டில் ஒரு கிரகம் அமர்ந்து இருந்தது என்றால் இவர்களைப் போல் மிகப்பெரிய ராகு தசையில் கொட்டி கொடுக்கக்கூடிய செல்வந்தன் இந்த உலகத்தில் இல்லைன்னு சொல்லிடலாம் சார். அப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரனாக இவர்கள் அமைவார்கள். இப்படிப்பட்ட அமைப்புகளில் நீங்கள் மேஷ லக்னமாக இருந்து நான் சொல்லும் இந்த விதிப்படி அமர்ந்திருந்தால் நீங்கள் தான் கூரையை பிச்சுக்கிட்டு அந்த கோட்டீஸ்வர தரவரிசையில் இடம்பெறக்கூடிய ஜாதகர்னு சொல்லிடலாம். இப்படிப்பட்ட நிலைப்பாடுகளில் இருந்தால் நீங்களும் மிக பெரிய செல்வந்த தரப்பட்டியலில் வந்துருவீங்க சார். தர வரிசையில் இடம்பெறுவீர்கள். இது நிச்சயமான உண்மை. இது எழுதி வச்சுக்கிங்க. இப்படிப்பட்ட அமைப்புகளை உங்க ஜாதகத்தில் இருக்கா பாருங்க. நீங்கள் மேஷ லக்னமாக இருந்து நான் சொல்லும் இந்த விதிப்படி இருந்தால் நிச்சயமாக நீங்கள் மற்றவர்கள் உங்களை பேசக்கூடிய அளவிற்கு உங்கள் தரம் மாறிடும் என்பது ரூல். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.